தேவன் என்பவர் நமக்காக மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் தான் ரட்சிக்க முடியும். தேவன் என்கிறவர் தான் என்னை ரட்சிக்க முடியும் என்பதை நீங்கள் அறிந்தால்தான், தேவன் ஒருவர் தான் என்பதை நீங்கள் அறிந்தால்தான் அவரே வந்தார் என்று விசுவாசிப்பீர்கள். இல்லை என்று சொன்னால் பயந்து போயே இயேசுவையும் ஒரு தேவன் என்று சொல்லிவிடுவீர்கள். இயேசுவும் ஒரு தேவன் அல்ல, இயேசு மட்டுமே தேவன் என்றால் தான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும். ஏனென்றால் அப்பதான் அவர் ரட்சகர், உங்க ரட்சகர். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து பதினொன்று வாசிக்கிறோம். நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை விசுவாசிக்கும்படி நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளை உண்டாக்கினதான் அந்த தெய்வம் பேசுகிற வார்த்தை. இந்த வார்த்தையை நான் எழுதி கொடுத்திருக்கிறேன். இதை வாசித்து விசுவாசிக்கிறவர்களும் என் தாசனும் எனக்கு சாட்சிகளா இருப்பீங்க. என்ன சாட்சி? நானே அவர் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசிக்கும்படியான சாட்சிகள். ஏன் அவர் சொல்லுகிறார், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே இரட்சகர், என்னை அல்லாமல் வேறு ஒருவர் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் ரட்சகர். பேச சொல்றாரு, நான் மட்டும்தான் கர்த்தர், என்னை மட்டும்தான் கர்த்தர்னு சொல்லணும். வேற யாரையும் பார்த்து கர்த்தர்னு சொல்லிடாத, வேற யாரை பார்த்து ரட்சகர் சொல்லிடாத, வேற யாரும் உன்னை ரட்சிக்க முடியாது, வேற யாரையும் பார்த்து இயேசுன்னு சொல்லிடாத. ரட்சகர்னா இயேசு, இயேசுன்னு சொல்லிடாத. நீங்க விசுவாசிக்கிற நீங்க வந்தவர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பேசுகிற வார்த்தை. இப்ப ஒரே தேவன் என்பதுல சந்தேகமே இல்லை. வேற யாரோ சொன்னா பரவாயில்ல, அவரே சொல்றாரு, எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதில்லை, என்னோடு கூடயும் இல்லை. There is no God with me. அவர் பேசி இருக்கிறார். உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது எடுத்து வாசித்து பாருங்க. என்னோடு கூட வேற தேவன் இல்லை, எனக்கு முன்னும் இல்லை, எனக்கு பின்னும் இல்லை. அதாவது எனக்கு முற்பட்ட காலத்திலும் இல்லை, எனக்கு பிற்பட்ட காலத்தில் வேற ஒரு தேவனும் இல்லை, என்னோடு கூட வேற தேவன் இல்லை. அவர் சொல்றாரு, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை. ஏன் திரும்ப அப்படி சொல்லுகிறார்? நீங்க யோசித்து பாருங்க. அவர்தான் ரட்சகர் என்று அறிந்து உணர்ந்து, அவர்தான் கர்த்தர் என்று அறிந்து உணர்ந்து, அவர்தான் தேவன் என்று அறிந்து புரிந்து கொண்டு விசுவாசிக்கணும். அப்பதான் ரட்சிப்பு உண்டாக்குமா. தேவன் தாசன் என்கிறவரை குறித்து பேசுகிறார். என் தாசனும் எனக்கு சாட்சி என்று சொல்லுகிறார். அப்ப அந்த தேவன் தாசனாக, அதாவது மனிதனாக, அதாவது ஊழியனாக, அதாவது குமாரனாக, அதாவது பிள்ளையாக ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு எச்சரித்த ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாத வார்த்தை. அந்த சர்வ வல்லமையை பேசி உள்ளவர் பேசின அதே வார்த்தையை இயேசு Christ யோவான் எட்டு இருபத்தி நாலுல பேசுறார். இரண்டாவது பகுதி மட்டும் வாசிக்கிறேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நானே அவர் என்று விசுவாசிக்கணும்னா யாருன்னு விசுவாசிக்கணும்? தாசன் விசுவாசிக்கணுமா? இவர் தேவனுடைய குமாரன் என்கிற இரண்டாம் நபர் என்று விசுவாசிக்கணுமா? அல்லது பரலோகத்தில் இருந்த வேறொரு நபர் என்று விசுவாசிக்கணுமா? ஒருவரை விசுவாசித்தால் தான் பாவ மன்னிப்பு உண்டாகும். அவர் யார்? ஏசாயா நாற்பத்தி மூணு பத்து பதினொன்னு பன்னெண்டுல பேசின அவர், அவர் கீழே இறங்கி வந்து தாசனாக நின்று தன்னை குறித்து சொல்லுகிற சாட்சி. தன்னை குறித்து தேவனை குறித்து, தன்னை குறித்து சொல்லுகிற சாட்சி என்ன தெரியுமா? நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். இந்த இரண்டு வசன அடிப்படையில கர்த்தராகிய இயேசு Christ வே மெய்தேவன் என்று விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிப்படைவார்கள். விசுவாசிக்க கூடாதவர்கள் அல்லது விசுவாசியாதவர்கள், வேற தவறான உபதேசத்தில் சிக்கி இருக்கிறவர்கள் ரட்சிப்படைய போவதில்லை என்பது ஆண்டவர் சொல்லுகிறதான காரியமாய் இருக்கிறது. நான் சொல்லல. எல்லாரும் ரட்சிப்படையணும்னு ஆண்டவர் விரும்புகிறார், எல்லா ஊழியக்காரர்களும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர் சொல்லுகிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று நான் சொல்லவில்லை, ஒரு ஊழியக்காரன் சொல்லவில்லை. ஆண்டவராகிய இயேசு Christ ரட்சகர் என்று நம்புகிறீர்கள் அல்லவா, அந்த இயேசு Christ சொல்லுகிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். மூன்று தேவரை விசுவாசித்தாலும் சரி, அந்த தேவன் நமக்காய் வர முடியாது என்று விசுவாசித்துக் கொண்டிருந்தாலும் உடைய விசுவாசம் விருதா.